அருண பகவான் என்பவர் கருடாழ்வாருடைய தமையனார். அந்த அருண பகவானுடைய மக்கள் சம்பாதி, ஜடாயு என்றே இரண்டு பறவை மன்னர்கள். அவர் எண்ணில் காலம் வாழ்ந்தபடியினாலே ஆயுள் என்ற ஆண்டுகள் ஜடை போலே பின்னிக் கொண்டன. அதனால ஜடாயு என்று அவருக்கு பெயர் அமைந்தது. மன்மதனை சிவபெருமான் எரிப்பதற்கு முந்தியே இருந்தவர் ஜடாயு. நீண்ட காலம் வாழ்ந்து நாட்டுக்கு நலஞ்செய்தவர் ஜடாயு பகவான். இனி ராமச்சந்திரமூர்த்தியினுடைய அருளினாலே பாதுகையை பெற்றுக்கொண்டு பரதாழ்வார் நந்தி கிராமத்திலே இருந்து அவருடைய பாதுகைக்கு நாளும் நாளும் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். ராமச்சந்திரமூர்த்தி மந்தாகினி நதிக்கரையில இருந்தால் அயோத்தியில இருக்கிற மக்கள் அடிக்கடிக்கு வரக்கூடும், அதனாலேயே அவர்கள் தொல்லை விளையும் என்று எண்ணி, தம்பி லட்சுமணா, நாம் இனி தென்திசை போக வேண்டும் என்று தம்பியிடத்திலே கலந்து பிராட்டியாரும் இளைய பெருமாளும் தொடர தென்திசை நோக்கி செல்லுகின்றார். செல்லுகின்ற வழியிலே நீண்ட ஒரு நதி குறுக்கிட்டது. அங்கே கங்கையிலே குகப்பெருமான் ஓடம் நடத்தினார். இங்கே ஓடத்துக்கு வாய்ப்பில்லை, நதியை கடக்க வேண்டும் என்று எம்பெருமான் எண்ணுகின்றார். என் செய்வது என்று திகைத்தார். இளைய பெருமாள், அண்ணா, அக்கறைக்கு போக வேண்டும் என்ற அக்கறை உங்களுக்கு வந்திருக்கின்றது, அடியேன் துணை செய்கின்றேன் என்று வானளாவிய மூங்கில்களை வெட்டி மானையின் கொடியினாலே கட்டி அதை ஓடம்போலே செய்து பிராட்டியாரையும் எம்பெருமானை அமரச் செய்து அந்த மானையின் கொடியை இடையிலே புதுக்கி நீண்ட நதியை நீந்தி விட்டார் இளைய பெருமாள். தம்பியினுடைய பராக்கிரமத்தையும் தொண்டின் உள்ளத்தையும் கண்ட பகவான் கட்டி தழுவி ஆனந்த கண்ணீர் வடித்து, தம்பி, நீண்ட நதியை எவ்வாறு நீ தாண்டினாய் என்று கேட்டார். அண்ணா, பிறவி பெருங்கடலை தாண்ட வைக்கின்ற திருவடியை உடைய தேவரீரை நான் உபாசிப்பதனாலே இந்த கருமத்தை எளிதாகச் செய்தேன் என்று அடக்கமாகச் சொன்னார். இப்படி மூவருமாக செல்லுகின்ற வழியிலே காலமல்லாத காலத்திலும் கனிந்தன, மூலமல்லாமலே நறுமணம் வீசின. அப்படியாக எம்பெருமான் செல்லுகின்ற வழியிலே மிகுந்த பராக்கிரமம் உடைய விராதன் விராதன் என்ற அரக்கன் குறுக்கிட்டான். அவன் பிரம்மதேவனிடத்திலே பெரும் வரம் பெற்றவன். பகைவர்களையெல்லாம் ஜாடி வெற்றியே வடிவாக உடையவன் அந்த விராதன். மானுஷ கந்தத்தை அறிந்து அவர்களை சின்ன வேண்டும் என்று வந்தான். எம்பிராட்டியை கண்டு மையல் கொண்டான். கருடாழ்வார் கோழி குஞ்சு எடுப்பது போலே பிராட்டியாரை கவர்ந்து கொண்டு விண்ணிலே பறக்கின்றான். பகவானே பகவானே என்று பிராட்டியார் கதறினார். ராமச்சந்திரமூர்த்தியும் இளைய பெருமாளும் ஆயிரக்கணக்கான பானங்களை தொடுத்து விடுத்தார்கள். பாறையிலே விழுந்த மழைத்துளி போலே அந்த பானங்கள் கூர்மழுங்கி விட்டன. விராதன் சிரித்தான். ஆதி நான் முகன் வரத்திலெனது ஆவி அகலேயேன். ஏ மானிட பதர்களே, ஆதி நான் முகன் வரத்திலெனது ஆவி அகலேன், சாதியாதனவும் இல்லை. பிரம்மதேவனிடத்திலே பெருவரம் பெற்றவன், நான் சாதிக்காத காரியங்கள் இல்லை. இந்த பெண்ணை எனக்கு தந்தபடியினாலே நான் உங்களுக்கு உயிரை தந்தேன், பொங்கல் என்று விரட்டினான். இந்த பானங்களினாலே பிராட்டியாருக்கு ஊறு வரும் என்று எண்ணிய விராதன் சீதா பிராட்டியாரை கீழே விடுத்து ராமலட்சுமணாலை பற்ற வந்தான். பகவான் ஒரு சிறந்த தெய்வாஸ்திரத்தை விடுத்தார். அவன் நெற்றியிலே பற்றி சிறிது மயங்கி நின்றான். ராமர் ஒரு தோளிலே ஆரோகணித்தார், லட்சுமணர் ஒரு தோளிலே ஆரோகணித்தார். மயக்கம் தெளிந்த விராதன் தன் தோளிலே ராமலட்சுமணால் இருப்பதைக் கண்டு புன்னகை பூத்து ககன மார்க்கமாக பறந்தான். ராமச்சந்திரமூர்த்தி லட்சுமணா, கருடன் மேலே ஆரோகணித்து வெகு நாளாக ஆகிவிட்டது. பணம் செலவழிக்காமலே பிரயாணம் நமக்கு கிடைக்கின்றது என்று எம்பெருமான் விளையாட்டாக சொன்னார். அண்ணா, கீழே அம்பிகை அழுகிறாள், விளையாடுவதற்கு இது நேரமா என்றார் இளையவர். தம்பி, அவன் தோளை வெட்டு என்றார் ராமர். லட்சுமணர் ஒரு தோளை வெட்டினார், ராமச்சந்திரமூர்த்தி ஒரு தோளை வெட்டினார். அவன் கீழே விழுந்து ராமலட்சுமணாலை கடிக்க வந்தான். ஞானமே வடிவாயிருக்கிற எம்பெருமான் தம்முடைய சேவடியினால தீண்டி உதைத்தார். உதைத்த மாத்திரத்திலே மலை போன்ற அவன் கரிய வடிவத்திலிருந்து பொன் போன்ற ஒரு அழகிய வடிவம் வெளிப்பட்டது. எம்பெருமான் திருவடியை தொழுதான். ஆண்டவனே, நீ பரவாசு தேவன், அகில உலக நாயகன், நீ மானுடனாக வந்தபடியினாலே உன்னை பரமாத்மா என்று நான் அறியவில்லை. அறிவாரி உன்னை அறிவார் உன்னை அறிவார். அறிவாரார் மானிடம் போலே குறியா வேடங்கொண்டதாலே சிறியேன் செய்த பிழை தன்னை புரியாதே ராகவா உன்னை அறிவாரே. தாயறியும் பிள்ளை தன்னை தாயையும் பிள்ளை அறியும், தாயறியும் பிள்ளை தன்னை தாயையும் பிள்ளை அறியும், நீ அறியும் உயிர் தன்னை யார் அறிவார் என்ன இன்ற ஜாலமோ இதென்ன கோலமோ? உனது காலாலே முடிந்ததனை கையாலே அவிழ்க்கப் போமோ அறிவார். பெருமானே, உன் பெருமையை யாராலே அறிய முடியும்? உருத்திரர் நாரணர் விண்ணோர் வேந்தர் உருகருடர் கந்தர்வர் இயக்கர் சித்தர் மருத்துவர் யோகியர் பூதர் மற்றுமுள்ள வானவர்கள் மனத்தால் தேடி கருத்தறிந்து தனித்தனியே சென்று வேதங்களை வினவே மற்ற அவையும் காணோம் என்று வருத்தமுற்று அவரோடு புலம்ப நின்ற பஞ்ச வெளியாயிருக்கிற உன்னை காண வேண்டும் என்று தேவர்கள் முனிவர்கள் கற்பங்கள் பலகோடி செல்ல தீய கல் நடுவே ஊசின் மேல் காலை ஊன்றி பொற்பரமை உணவின்றி உறக்கம் இன்றி புலர்ந்து எலும்பு புலப்பட இம்புலனை ஓம்பி நிற்பவர்க்கு ஒழித்து மறைக்கு ஒழித்து அமரர்க்கு ஒழித்து நீள் முனிவர்க்கு ஒழித்த சிற்பரன் தேவரீர், நீ மானிடனாக வந்தபடியினாலே அடியேன் அறிந்து கொள்ளவில்லை. அறிவாரார் மானிடம் போலே குறியா வேடன் கொண்டதாலே சிறியேன் செய்த பிழை தன்னை குறியாதே ராகவா உன்னை அறிவார். பெருமானே, தாய் சேயை அறிந்து கொள்ளுவாள், சேய் தாயை அறிவாள். அகில உலகங்களுக்கும் தாயாயிருக்கிற தேவரீர் எங்களை அறிகின்றீர். குழந்தைகளாயிருக்கிற நாங்கள் உன்னை அறிய முடியவில்லை. இது என்ன நியாயம்? ஒவ்வொரு ஆன்மாக்களையும் கேவல திசையிலிருந்து எடுப்பவனும் நீ, அந்த ஆன்மாக்களுக்கு இன்பம் கொடுப்பவனும் நீ, ஆலிலே படுப்பவனும் நீயாக இருக்கின்றாய். எடுப்பானும் எவர்க்கும் இன்பம் கொடுப்பானும் குச்சியினிலே விடுப்பானும் ஆலிலை மேலே படுப்பானும் நீயாகவே பாராட்டுவாய், கதியை காட்டுவாய், உலகை சாட்டையில்லா பம்பரம் போல் ஆட்டுவாயுன் மகிமையை அறிவார்.
வேதத்தின் மேலே, வேதாந்த நாதத்தின் மேலே, போதத்தின் மேலே விளங்கும் பாதத்தை என் மேலே வைத்தாய் யோக்கியனோ. வேத வேதாங்கங்களிலே விளங்குகின்ற உன் பாத கமலத்தை அடியேன் மேலே வைத்தாய். நான் எத்தனை தவம் செய்திருக்கின்றேன்.